சென்னை அருகே உள்ள திருமுல்லை வாயிலில் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ஐயப்ப பக்தர்களின் வாகனம் மீது அரசு பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதில் மூன்று பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வணக்கம் வினோத், இந்த விபத்து தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க வினோத்.
வணக்கம் திவ்யா. திருமுல்லை வாயல் திருமுல்லை வாயல் அருகே சாலை ஓரம் நின்று கொண்டிருந்த ஐயப்ப பக்தர்களின் வாகனத்தின் மீது அரசு பேருந்து மோதிய சம்பவம் என்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை செங்குன்றத்திலிருந்து பத்து ஐயப்ப பக்தர்களுடன் திருமுல்லை வாயில் பச்சையப்பன் ஆலயத்தில் இருமுடி கட்டி கொண்டிருக்கும் சில பக்தர்களை ஏற்றி ஏற்றிச் செல்வதற்காக போர்டு டூரிஸ்ட் வாகனமானது வந்திருக்கிறது. குறிப்பாக திருமுல்லை வாயில் நரிக்குறவர் குடியிருப்பு அருகே உள்ள பெட்ரோல் பங்க் அருகே இந்த டூரிஸ்ட் வாகனமானது சாலையோரம் நின்று கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அந்த டூரிஸ்ட் வாகனத்தின் இருக்கக்கூடிய இடங்களில் பூக்களை அலங்கரிக்கும் பணியும் ரேடியேட்டரில் தண்ணி ஊற்றும் பணியும் நடைபெற்று வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஐயப்ப பக்தர்களின் வாகனத்திற்கு முன்னால் ஒரு கார் மற்றும் இருசக்கர வாகனம் நின்று கொண்டிருந்த நிலையில் பின்னால் வந்த ஒரு அரசு பேருந்தானது தற்போது அந்த ஐயப்ப பக்தர்கள் செல்லக்கூடிய அந்த டூரிஸ்ட் வாகனத்தின் மீது மோதியதாக சொல்லப்படுகிறது. இதனால் மின்கம்பம் உடைந்து சாலை சாலையில் மின் ஒயர்கள் அனைத்தும் அறுந்து விழுந்திருக்கிறது. பத்து நிமிடங்கள் மேலாக மின்சாரம் சென்றபடியே இருந்ததாகவும் டூரிஸ்ட் வாகனத்திற்கு பூ அலங்காரம் செய்து கொண்டிருந்த முனுசாமி என்பவர் வாகனத்தில் இருந்த இரண்டு குழந்தைகளை மீட்டு இருவருக்கு காயம் என்பது ஏற்பட்டிருக்கிறதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. உடனடியாக காயமடைந்த மூன்று பேரும் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அம்பத்தூர் எஸ்டேட் டிப்போவில் இருந்து ஆவடி நோக்கி வந்த எழுபத்தி ஒன்னு சி அரசு பேருந்து இயக்கிய அரசு பேருந்து தான் விபத்துக்கு உள்ளானதும் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக பேருந்து ஓட்டுநர் பன்னீர்செல்வம் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து ஆவடி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் தற்போது விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக பொதுமக்கள் உதவியுடன் உடைந்த மின்கம்பத்தை மின்வாரிய ஊழியர்கள் மின் இணைப்பை சரி செய்யும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் அம்பத்தூரில் இருந்து ஆவடி செல்லும் சாலையில் ஒரு கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்போது சட்டம் ஒழுங்கு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் இதனால் சாலையில் இருபுறமும் போக்குவரத்து நெரிசல் என்பது தற்போது ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக திருமுல்லை வாயில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த ஐயப்ப பக்தர்களின் வாகனத்தின் மீது அரசு பேருந்து மோதி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கக்கூடிய சம்பவம் அப்பகுதியில் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் போக்குவரத்து நெரிசலும் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. திவ்யா.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.